ரயிலில் ஃபுட்போர்டு அடித்த வடமாநில தொழிலாளர்கள் பீகார் மாநிலத்திற்கு பயணம். இன்று முதல் பின்னலாடை நிறுவனங்கள் இயங்காது என்பதால் சொந்த ஊருக்கு செல்ல தீவிரம். கொரோனா இரண்டாவது அலை பரவல் தீவிரமாக உள்ளதால் இரண்டு வார ஊரடங்கு அறிவிப்பை தமிழக அரசு அறிவித்தது. அதில் பின்னலாடை ஏற்றுமதி நிறுவனங்களுக்கு விலக்கு அளிக்கப்பட்டிருந்த போதும் கொரோனா பாதிப்பு எண்ணிக்கை உயர்வு மற்றும் ஆக்சிஜன் படுக்கை கட்டுப்பாடு காரணமாக பின்னலாடை நிறுவனங்கள் தாமாக முன்வந்து இன்று முதல் நிறுவனங்களை அடைத்து ஊரடங்கில் பங்கேற்றன. கொரோனா பரவல் மற்றும் ஊரடங்கு நீட்டிக்கப்படுமோ என்ற அச்சம் காரணமாக இத்தனை நாட்கள் பணியில் ஈடுபட்டிருந்த வடமாநில தொழிலாளர்கள் சொந்த ஊருக்கு செல்ல ஆயத்தமாகி உள்ளனர். ஏராளமானோர் ரயில் டிக்கெட் முன்பதிவு செய்யவும் சொந்த ஊருக்கு செல்ல திரண்டதால் திருப்பூர் ரயில் நிலையம் கூட்ட நெரிசலில் சிக்கியது. மாலை எர்ணாகுளத்திலிருந்து பீகார் செல்லும் பாராவுனி செல்லும் சிறப்பு விரைவு ரயிலில் கொரோனா சமூக இடைவெளியை மறந்து முண்டியடித்தபடி ரயிலில் ஏறி வர துவங்கின. ரயில் புறப்பட்ட நிலையிலும் பலர் தொடர்ந்து ஏறியபடி இருந்ததால் இளைஞர்கள் சிலர் ரயிலில் ஃபுட்போர்டு அடித்தபடி தங்கள் பயணத்தை துவக்கினர். ஊரடங்கு காலத்தில் சொந்த ஊருக்கு சென்று விடலாம் என்ற எண்ணத்தில் தவிக்கும் மக்களுக்கு போதிய ரயில்களை இயக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் வலுத்துள்ளது. அதேபோன்று டிக்கெட் முன்பதிவு மையத்தில் அதிக அளவிலான வடமாநில தொழிலாளர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து டிக்கெட் முன்பதிவு செய்தனர்.
இன்னைக்கு முடிச்சவனுங்களா வருவானுங்களோ?